இந்த உனக்கு தான் தேர்தல் நிக்க வெல்லணும் இந்த வேலை இல்ல எனக்கு வேலை மயிரே கிடையாது போயிட்டு இருப்பேன் எனக்கு என் நாடும் மக்களும் தான் முக்கியம் சும்மா தேவையில்லாம இவங்க நாடகம் போட்டுக்கிட்டு இருக்க கம்பெனி கிடையாது நான் என்ன வேலை பாருங்க என்ன வேலை இது அதை மட்டும் வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்று அறிவிச்சு வந்து ஆறு மாசம் ஒரு வார ஆண்டு காலம் எடுத்து உரிய அதிகாரிகளை நியமித்து நீ அதை வாக்கு செலுத்துகிறார் என்று கூட கண்டு உணர் நீ என்னத்துக்கு தேர்தல் ஆணையம் பண்ணி வச்சிருக்கிறது பதில் சொல்றியா இது ஜனநாயக நாடு என்ற இந்த நாட்டுல எல்லா தலைவரும் பேசுற நாடா இடைத்தேர்தல் என்றாலே ஆட்சி எந்த கட்சி ஆட்சியில் இருக்கோ அதான் ஜெயிக்கும் சொல்றான இல்லையா அப்ப இது ஜனநாயகமாட எந்த கட்சி ஆட்சியில் இருக்கிறதோ அதுதான் இடைத்தேர்தலில் வெல்லும் என்றால் அதுக்கு பொருள் என்ன அர்த்தம் என்ன என்ன நம்ம புரிஞ்சுக்கிறது அவன்கிட்ட தான் அதிகாரம் இருக்கும் அவனுக்கு தான் உளவுத்துறை காவல்துறை தேர்தல் ஆணையம் எல்லாம் அவர்களுக்காக தான் வேலை செய்வார்கள் அதனால் அவர்கள் கள்ளவாட்டு போடுவார்கள் அவர்கள் எண்ணுவதான் வாக்கு அவர்கள் எண்ணி சொல்வதுதான் வாக்கு எதற்கு ஜனநாயக நாடு என்று சொல்கிறாய் எப்படி கருணாநிதி இருக்கும் போது ஆட்சியில் இருக்கும் போது அம்மையார் ஜெயலலிதா இடைத்தேர்தலில் போட்டியிட மாட்டார்கள் அதிமுக இருக்கும் போது திமுக போட்டியிடாது ஆனால் ரெண்டு பேரும் இருக்கும் போதும் இடைத்தேர்தலில் துணிந்து போட்டியிட்ட ஒரே அரசியல் இயக்கம் நான் தமிழர் மட்டும் தான் விக்கிரவாண்டியில ஓடி போயிட்டா இல்ல ஓடி போயிட்ட நான் தான் இந்தியா நான் தான் என்டி என்ன எங்க போன எங்க போன எங்களுக்கும் அவருக்கும் தான் போட்டி போட்டிங்கிற அப்ப என்ன ஆட்டுக்கூடல் போட்டி வைக்க போனியா எங்க போன எங்க போடாம போன எங்க போன ஈரோடு கிழக்கிலே ஐயா கருணாநிதி மகன் ஸ்டாலினுக்கும் பிரபாகரன் மகன் சீமானுக்கும் நடந்தது அங்க போட்டி எங்க போன எல்லாம் எங்க போன நீ ஐயா ராமசாமியை எதிர்த்து பேசிட்டான் அவர் பிறந்த மண்ணிலே இது பெரியார் எனக்கு மண்ணுதான் என்று பேசி நின்னாண்ட பிரபாகரம் மகன் அந்த தேர்தல் என்ன பெரியார் பெரியாரு உங்க பெரியார்கிறது என் மண்ணுடா இதுல வந்து மண் இங்க மண் இது பெரியார் மண் வெட்டி வித்து தின்னு இது திராவிடம் இது தமிழ் பாதுகாத்து வை அது தமிழ் தேசிய அரசியல் தமிழ் தேசிய அவரை பேசிட்டு அவன் டெபாசிட் கட்டு தொகை வாங்கிட கூடாது எஜமா முடிவு இங்க இருக்கிற இங்க இருக்கிற சார் கள்ள ஓட்டு போடுவதை தடுக்க முடியல ஒன்னால பல வாக்கங்களை கதவை சாத்திட்டு போடுறான் கள்ள ஓட்டு என்ன புகாரளி தேர்தல் ஆணையம் கண்டுகொள்ளாது எவ்வளவு முறையீடு ஏற்று பார்க்காது காசு கொடுக்கிறான் தெரியுது கேட்காது தேர்தல் ஆணையம் இதை தேர்தல் ஆணையம் என் வாக்கை சரியாக எண்ணி சொல்லும் என்று என்னை நம்ப சொல்றான் பைத்தியக்காரன் நீ பைத்தியம் நான் பைத்தியம் இல்லடா இப்ப அந்த தேர்தல் ஆணையம் தான் வாக்கால் சிறப்பு சீர்திருத்தத்தை செய்துகிட்டு ஓடி வருது அப்ப அந்த சிறப்புக்கு பதில் நமக்கிட்ட என்ன இருக்குது என்ன இருக்குது என்ன வேலை செய்யறீ உனக்கு வேலை மயிர ஒரு வேலையும் இல்லை எனக்கு எங்களுக்கு கோடி வேலை இருக்குங்க ஏன் ஆத்தாள் அப்போ உழுது பொழைக்கணும் ஆடு மாடு மேய்க்கணும் களை எடுக்கணும் கரும்பு ஒட்டணும் வயக்காட்டில் போய் வேலை செய்யணும் தான்டா சோறு உழைக்கணும் மேற்கணும் ஓட்டு இது இருக்கா ஏற்கனவே ஓ இளவு ஜனநாயகத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் என்ன இளவு காசு கொடுத்தாலும் நாற்பது ஐம்பது அறுபது தான் வாக்கு பதிவாகுது காரணம் என்ன காரணம் என்ன நூறு பேர்ல அறுபது பேர் எழுபது பேர் ஐம்பது பேர் அது அதிகப்படியா நீங்க காசு கொடுக்கணும் ஓட்டுக்கு ரெண்டாயிரம் கொடுக்கணும் மிக்சி கொடுக்கணும் கிரைண்டர் கொடுக்கணும் லேப்டாப் கொடுக்கணும் எல்லாம் கொடுக்கணும் எளவு கருமாந்திரம் பிரியாணி கொடுக்கணும் குவாட்டர் கொடுக்கணும் எல்லாம் கொடுத்தா தான் அறுபது பேர் ஓட்டு போடவே வர்றேன் ஏன் நம்பிக்கை இல்லை இந்த லட்சணத்துல என்ன உனக்கெல்லாம் ஓட்டு இருந்தா என்ன இல்லை என்ன முடி பண்ற இங்கே அறிவார்ந்த தமிழ் சமூக சொந்தங்கள் என் உயிரிழமணி என் உடன் பிறந்தார்கள் கவனிக்கணும் இந்த நாட்டிலே குடியாட்சியை மக்களாட்சியை ஏற்றுக்கொண்ட நாட்டிலே மக்கள் தங்களுடைய மதிப்புமிக்க வாக்கின் மூலமாக யார் ஆட்சியாளராக இருக்க வேண்டும் என்பதை முடிவு செய்தார்கள் அந்த உரிமைதான் இங்கே போராடி பெற்ற ஜனநாயகம் அந்த உரிமை இங்க பேசிய கூட ஜமீன்தார் இவ்வளவு நிலம் வைத்திருக்கிற நிலக்களார்கள் இவர்கள் தான் வாக்கு செலுத்த முடியும் நிலை இருந்தது அதை போராடி உரிமையை பெற்றார்கள் பெண்களுக்கு மறுக்கப்பட்டிருந்தது பன்னெண்டு காலமாக கல்வி மறுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு வீழ்த்தப்பட்டு கிடக்கிற சமூகங்களுக்கெல்லாம் சிறப்பு தொகுதி என்று பெற்றுக் கொடுக்கப்பட்டது அப்படி போராடி பெற்றது அந்த உரிமை நிலைமை என்ன வாக்காளர்கள் தீர்மானித்தார்கள் யார் என் ஆட்சியாளன் என்று இன்னைக்கு ஆட்சியாளன் தீர்மானிக்கிறான் யார் என் வாக்காளன் என்று இதுதான் இப்ப நடக்குது நாம கேட்கிறமே தலைகள் மாற்றம் இந்த மாற்றம் தான் இங்கே நடக்குது இந்த எஸ்ஆர் மூலம் என்ன நடக்க போகுது சார் மூலம் எஸ்ஆர் மூலம் என்ன நடக்க போகுது என் வாக்காளன் யார் என்பதை ஆட்சியாளன் தீர்மானிக்கிறான் இது ஜனநாயகமா என்பதை கற்றறிந்த பெருமக்கள் கற்றுக்கொண்டிருக்கிற கொண்டிருக்கிற எண்ணிலும் இல்லையே என் தம்பி தங்கைகள் தழிந்து சிந்திச்சு புரிஞ்சுக்கணும்